ரகுமான் மனைவி எது நடக்கக்கூடாது என நினைத்திருந்தாரோ அது நடந்திருப்பதுடன் இறுதியில் அவரே ரகுமான் வேண்டாம் என கூறி வெளியேறியிருக்கும் நிகழ்வு ஒரே நாளில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஏ ஆர் ரகுமானின் மனைவி அவரை பிரிவதாக நேற்று அறிவித்த அறிவிப்பு தமிழகத்தில் சினிமா துறை வட்டாரத்தில் புதிய புயலை கிளப்பிய நிலையில் அது ஓய்வதற்குள் புது புயல் ஒன்று கிளம்பியிருக்கிறது. இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமானின் இசைக்குழுவில் கித்தார் கலைஞராக இருக்கும் மோகினி டேவும் தன்னுடைய கணவரை விவாகரத்து செய்யவிருப்பதாக அறிவித்திருக்கிறார். ஏ ஆர் ரகுமான் இசைக்குழுவில் பேஸ் கித்தார் கலைஞரான மோகினி டேவும் தற்போதைய அவருடைய கணவரும் இசையமைப்பாளருமான மார்க் ஹாட்சக்கும் பிரியவிருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளனர். இருவரும் தங்களது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தெரிவித்திருப்பதாவது: கனத்த இதயத்துடன் நாங்கள் பிரிந்துவிட்டோம் என்று அறிவிக்கிறோம். இது எங்களுக்கு இடையிலான பரஸ்பர புரிதலின் மூலம் உண்டான பிரிதலே. இருப்பினும் இருவரும் இணைந்தே பணியாற்றுவோம். அது எந்த நேரத்திலும் நிறுத்தப்படாது. நீங்கள் எங்களுக்கு அளித்த ஆதரவை நாங்கள் பாராட்டுகிறோம். எங்கள் தனி உரிமையை மதிக்குமாறு கோருகிறோம் என்று கூறியுள்ளனர். இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமானும் மோகினி டேவும் இணைந்து நாற்பதற்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளில் பணியாற்றியுள்ளனர். ஏ ஆர் ரகுமானும் அவரது மனைவி சாய்ரா பானுவும் பிரிந்து வாழவிருப்பதாக அறிவித்த சில மணி நேரங்களிலேயே அவருடைய இசைக்குழுவில் ஒருவர் விவாகரத்து அறிவித்திருப்பது சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. மேலும் அமெரிக்காவில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சிக்கு ரகுமான் மோகினி டேவை அழைத்துச் செல்லக்கூடாது என அவருடைய மனைவி சாய்ரா குறிப்பிட்ட நிலையில் அதை ஏ ஆர் ரகுமான் மதிக்காமல் மீண்டும் மீண்டும் எல்லை மீறியதால் இன்று இருவரும் முழுமையாக பிரியும் நிலை உண்டாகி இருக்கிறதா? மொத்தத்தில் இனிதான் ரகுமானின் முழு சுயரூபம் தெரிய வரும் என்கின்றனர் ரகுமானின் உண்மையான முகத்தை அறிந்தவர்கள்.
ஸோ அப்போ கங்குவா திரைப்படத்திற்கு பார்த்தீங்கன்னா கலவையான விமர்சனம் வந்துச்சு. அதற்காக ஜோதிகா அவர்கள் வந்து பதிவிட்டு ஏன் வந்துட்டு விமர்சனம் பண்றீங்க, இவ்வளோ பெரிய படம் வரத்துக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பதிவு போட்டாங்க. சர்ச்சையா மாறி இருக்கு கோலிவுட் சினிமா வட்டாரத்திலே. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஜோதிகாம்மா, கங்குவாவை பத்தி பேசுறீங்க, ஆனா உண்மை கதை ரெண்டுல உங்க புருஷன் நடிச்சாரு, அதுக்கும் நீங்க தான் producer. Jyothika one of the producer, கரெக்டுங்களா?
ம்.
சூரரை போட்டுன்னு ஒரு படம். அந்த படத்துல ஒரு கோபிநாத் என்கின்ற ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வரலாற்றை அடிப்படையாக வச்சு ஒரு படம் எடுக்கிறீங்க. அந்த படத்துல அந்த கோபிநாத் என்பவரை ஒரு பிராமணனாக காட்ட காட்டாமல் வேறொரு ஜாதியாக காட்டி படம் எடுத்து கோடி கோடியா சம்பாதிச்சாலும் அவன் புருஷன். அப்ப நீ இதை பேசியிருக்கணும், தவறு, அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு உன் புருஷன்ட்ட போய் சொல்லியிருக்கணும். அந்த கதை டிஸ்கஷன் பண்ணக்கூடிய இயக்குனர் டீம்ல போய் பேசியிருக்கணும். அவரை பிராமணராக சித்தரித்து தான் நீங்கள் படம் எடுக்கணும், ஏன்னா உண்மை கதையை எடுக்கிறீங்க, பயோகிராஃபி எடுக்கிறீங்க, பயோகிராஃபில சில விஷயங்களை மாற்றக்கூடாது, தப்பு அப்படி என்று போய் அங்க சொல்லியிருக்கணும். இந்த சோதி அம்மா சொன்னிச்சா?
சொல்லல. இந்த தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய சமூகமான வன்னியர் சமூகத்தை இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி ஜெய்பீம் படம் எடுத்தாங்க. அந்த பாதிக்கப்பட்ட இருளரின மக்களுக்கு உறுதுணையாக இருந்து இருந்து போராடியதே அந்த வன்னியர் சமூக மக்கள் தான். வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் தான் அந்த அம்மாவோட இணைந்து போராடினாங்க. ஆனா ஒரு கிறிஸ்துவராக இருந்த ஒரு இன்ஸ்பெக்டர், உண்மையிலே உண்மை சம்பவத்துல அந்த இன்ஸ்பெக்டர் ஒரு கிறிஸ்துவர், அவரை கிறிஸ்துவராக அடையாளப்படுத்த துப்பு இல்லாம துணிவில்லாம மறைச்சி அவரை அந்த இன்ஸ்பெக்டர், தப்பான இன்ஸ்பெக்டரை நீங்க வந்து ஒரு இந்துவாக சித்தரிச்சு அவர் வன்னியர் வன்னியரினத்தை சேர்ந்தவர் என்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி உன் புருஷன் பணம் எடுத்து கோடி கோடியா சம்பாதிச்சானே, அதை நீ கண்டிச்சியா? நீ பொம்பளையா இருந்தா, நேர்மையான பொம்பளையா இருந்தா, நியாயமான பொம்பளையா இருந்தா நீ இதையும் கண்டிச்சிருக்கணும்ல. வன்னியரின மக்கள் வெகுண்டிருந்து போராடிய காரணத்தினால் அந்த கேலண்டரை மறைச்சாங்க. ஆனா கேலண்டரை வச்சது தப்பு தானே, அவரை வன்னியரா சித்தரிக்க முற்பட்ட தப்பு தானே, அந்த கேரக்டருக்கு ஹிந்துவின் பெயரை வச்சது தப்பு தானே, அவன் பேரை ஒரிஜினல் பேர் தானே வச்சிருக்கணும், அவன் கிறிஸ்டியன் தானே. ஒரு தவறான செயலை செய்யக்கூடிய ஒருத்தவனை கிறிஸ்துவனாகவோ, ஒரு தவறான செயலை செய்யக்கூடியவன் முஸ்லீமாக இருந்தாலோ அதை மூடி மறைப்பதற்கு சூர்யா மெனக்கடுறாரா இல்லையா? ஒரு நல்ல விஷயத்தை, ஒரு அற்புதமான விஷயத்தை எளிய மக்களும் விமானத்தில் பயணம் செய்ய வேண்டும் என்று நோக்கத்துடன் சிறப்பாக பணியாற்றி ஒரு விமான சேவையை தொடங்கிய கோபிநாத் அவர்களின் சமூக அடையாளத்தை மறைத்த குற்றவாளி தானே சூர்யா. அதுக்கு இந்த அம்மா பொங்குச்சா? இப்ப மட்டும் தான் சொந்த காசு போயிடுமோன்னு பயந்துகிட்டு வந்து பொங்குற. படத்தை பார்த்த பிறகுதான் விமர்சனம் செய்ய வேண்டும். விமர்சனம் செய்பவர்களை நம்பி படத்துக்கு போகாம இருக்கக்கூடாது. நியாயம் பேசுறீல்ல? படத்துக்கு வந்து உன் புருஷன் படம் ரிலீஸ் ஆகிறப்ப டிக்கெட் கவுண்டர்ல ரேட்டு இரநூறுவா, ஆனா ஆன்லைன்ல ரேட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறானே. இதை பத்தி என்னைக்கா ஜோதிகா பேசியிருக்கு? முதல் நாள் முதல் காட்சி ஷோக்கு என்ன ரேட்டு விற்கிது டிக்கெட்டு? இப்படிலாம் டிக்கெட் விற்பனையை செய்யக்கூடாது, இது அநியாயம், அட்டூழியம், ரசிகர்களை ஏமாற்றக்கூடாது, நம்பி படம் பார்க்க வரவங்களை வந்து இம்சைக்குள்ளாக்க கூடாது அப்படின்னு இந்த ஜோதிகா பேசியிருக்கா? தஞ்சாவூர்ல நீ ஷூட்டிங் போன, ஷூட்டிங் போனப்ப நீ பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு போன, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போன. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இவ்வளவு கேவலமா இருக்கு, தஞ்சை பெரிய கோயில் மட்டும் பளபளப்பா இருக்கு, கோயிலுக்கு செலவு பண்ற பணத்தை இந்த ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணா என்னன்னு கேட்டியா இல்லையா? நீ கேட்டியா இல்லையா மிஸ்ஸஸ் ஜோதிகா? கோயில் நிர்வாகம் என்பது வேறு, மருத்துவமனை நிர்வாகம் என்பது வேறு. மருத்துவமனை நிர்வாகம் நேரடியாக தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசு நிறுவனம். அங்க நடக்கிற அத்தனை அட்டூழியத்துக்கு காரணம் தமிழக அரசாங்கம் மட்டும்தான். தமிழக அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சகம் தான். அவங்க தான் அவ்வளவு மோசமான மருத்துவமனையை வச்சிருக்கிறாங்க, அவங்க தான் இப்படி மோசமான மருத்துவமனையை வழி நடத்துறாங்க, அவங்க தான் சுகாதாரமற்ற மருத்துவமனையை நடத்துறாங்க, அவங்க தான் அங்க வேலை செய்யக்கூடிய பணியாளர்களை ஊழல்வாதிகளாக மாற்றி வச்சிருக்கிறாங்க. நீ அதை தான் பேசணும். அந்த கோயில் வந்து இந்திய அரசாங்கத்தின் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய கோயில். பராமரிப்புலாம் அவங்க பண்றாங்க. ஏன்னா அது வந்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னப்பட்ட பிரம்மாண்டமான திருக்கோயில் அப்படின்னு தொல்லியல் துறை கட்டுப்பாட்டை, இந்திய அரசின் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் அந்த கோயில் இயங்குது. ராஜராஜ சோழன் அந்த கோயிலை கட்டினதும் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணணும்னா இந்த வருமானத்திலேருந்து இந்த நிலத்திலேருந்து ஒரு வருமானத்தை வச்சு கும்பாபிஷேகம் பண்ணுங்க, இந்த திருவிழாவை இதை வச்சு பண்ணுங்க, இந்த விஷயத்தை இந்த விழாவை இதை வச்சு பண்ணுங்கன்னு நிலங்களை எழுதி வச்சுட்டு போயிருக்கிறான். அதெல்லாம் இந்த திராவிட கட்சிக்காரனும் ஆட்டையை போட்டு வச்சுட்டு ஏமாத்திக்கிட்டு கோயிலுக்கு காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை பத்தி பேசுமா? அதுக்கெல்லாம் ராஜராஜ சோழன் கோயிலை கட்டி விட்டுட்டு போயிடல. ஆயிரம் வருஷம் ஆயிரத்தி பத்து வருஷத்துக்கு முன்னாடி கோயிலை கட்டி அந்த கோயிலை பராமரிப்பதற்கு எப்படி, அதற்கான வருமானம் எங்கேருந்து வரணும், எந்த இடத்து வருமானத்தை வச்சு கோயிலை பராமரிக்கணும், எந்த வருமானத்தை வச்சு கும்பாபிஷேகம் பண்ணணும், எந்த வருமானத்தை வச்சு கோயிலுடைய அன்றாட பூஜைகள் அஞ்சு கால பூஜையை பண்ணணும், எந்த வருமானத்தை வச்சு விழாக்கள் நடத்தணுங்கிறதெல்லாம் தெளிவுபடுத்தி அதற்கான நிலத்தை எழுதி வச்சுட்டு சொத்தை எழுதி வச்சுட்டு செத்து போயிருக்கான் மாமன்னன் ராஜராஜ சோழன். நீ அங்க போயிட்டு ராஜராஜ சோழன் கோயிலுக்கு அப்படி இருக்கு, பல பலன் இருக்கு, இங்க வந்து அசிங்கமா இருக்குன்னா இங்க அசிங்கமா இருக்கிறதுக்கு யாரு காரணம்? இத்தனை ஆண்டுகளாக சுதந்திரம் அடைந்தது காங்கிரஸ் ஆட்சி அறுபத்தி ஏழுல போனதுக்கு அப்புறம் அறுபத்தி ஏழுல இருந்து இத்தனை ஆண்டு காலம் ஆண்ட திராவிட கட்சிகள் தானே காரணம். அவங்கள குறை சொல்றது யோகியதை இருந்துச்சு அவனுக்கு? உன் கொழுந்தன் திருப்பதி லட்டு பிரச்சனை தீயா பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அங்க போயிட்டு லட்டு லேது லட்டு லேதுன்னு சொல்லி பிரச்சனை மாட்டினானா? உன் மாமனாரு திருப்பதி கோயில்ல பெண்களை வைத்து அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல உல்லாசம் அனுபவிக்கக்கூடியவர்கள் சாமி தரிசனத்துக்கு போறப்ப முதல் மரியாதையுடன் சாமி தரிசனம் பண்றாங்க, எனக்கே சிலரை தெரியும் சொல்லி தேவஸ்தானம் போடுவோம் மாமனார் மேல கேஸ் போட்டிருக்குல்ல. இப்படி தொடர்ந்து இந்து மதத்தின் மீதும் இந்துக்கள் மீதும் தொடர் தாக்குதலை உன் குடும்பம் நடத்திக்கிட்டே இருக்கு. நாங்களும் நடத்துவோம். அடுத்த படம் சூர்யா படம் வந்தால் இதை விட கம மோசமாக விமர்சனத்தை மக்கள் மன்றத்தில் கொண்டு சேர்த்து படத்தை தோல்வி அடைய செய்வோம். இது எங்கள் கடமையாக நாங்கள் செய்வோம். இது எங்க கடமை. சூர்யா என்கின்ற நடிகன் மிக மோசமானவன். சூர்யா என்கின்ற நடிகன் திமுகவின் கைக்கூலி. சூர்யா என்கின்ற நடிகன் இந்த தமிழ் திரையுலகத்தில் கரும்புள்ளி. அவர் படத்தை நாங்கள் மிக மோசமாக மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்க்கிறது ஒவ்வொரு இந்தியனின் கடமையாக, ஒவ்வொரு தேசியவாதியின் கடமையாக நினைத்து நாங்கள் தொடர்ந்து அதை செய்வோம். அதை செய்பவர்களை ஆதரிப்போம். கங்குவா திரைப்படம் தோல்வியடைந்தது போல் இனிவரும் சூர்யாவின் திரைப்படங்களும் தோல்வியடைய வேண்டும் என்பது நாங்கள் பிரார்த்தனை செய்வோம். ஏன்னா நீ உன் புருஷன் யோக்கியமான நடிகை இல்லை. நீட்டை பத்தி பேசினா தப்பா பேசினா, மும்மொழி கொள்கை பத்தி பேசினா தப்பா பேசினா, நேஷனல் நியூ education பாலிசியை பத்தி பேசினா தப்பா பேசினா, உன் புள்ள எங்க படிக்குது? பாம்பேல மிக உயர்ந்த மிக தரமான பள்ளிகள்ல உன் பிள்ளைங்களை கொண்டு போய் சேர்க்கணும்னு ஆசைப்படுற. தமிழ்நாட்டுல தரமான கல்வி என் பிள்ளைங்களுக்கு கிடைக்காது, என் பிள்ளைங்களுக்கு தரமான கல்வியை கொடுக்கணும்னு நான் பாம்பே போனதா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க. உன் பிள்ளைங்க மட்டும் தரமான கல்வியை படிக்கணும், தரமான பள்ளிக்கூடத்துல படிக்கணும். ஆனா இங்க உள்ள மாணவர்கள் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மொழி கத்துக்கிட்டா உன் புருஷனுக்கு பொத்துக்கிட்டு வந்துடும்.
அதை விமர்சனம் பண்ணுவான். நாங்களும் பண்ணுவோம், நாங்களும் செய்வோம், தொடர்ந்து செய்வோம். சூர்யா படத்தை இனிமேலுக்கு தொடர்ந்து நார நார அடிப்போம். உன்னால முடிஞ்சா என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க போ.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.